வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இப்படி எதில் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி யூடியூப்பில் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிட்டு அது பக்கத்தில் கூடிய ஆல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். வீடியோஸ்லாம் ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பார்த்தா பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், நல்லா ஹை ரூஃபில் தூக்கி மாடி படிக்க எல்லாமே ரூஃப் இறக்கி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. கேட்டுமே உங்களுக்கு பத்து அடி கேட்டு, பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே உங்களுக்கு நல்லா தாராளமாக கார் பார்க்கிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் போர்ட்டிக்காவாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸுக்கு உங்களுக்கு மேலே ரூஃப்லேயே உங்களுக்கு காங்கிரீட் போட்டு கேட் கொடுத்துட்டாங்க. அதனால் மழை தண்ணி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. படிக்கு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போர், நல்ல தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. ஃபால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துட்டாங்க. வால் டைல்ஸ், கிரானைட் ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவரும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலுங்க. பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான தாராளமாக பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிச்சனுங்க. நல்லா தாராளமாக ஒரு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ், ஸ்லாப் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் ஒர்க் வேணால் அந்த வீட்டில் பண்ணி கொடுத்துக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் வரும், ஆனால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூஜை ரூமுக்காக உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி சின்னதாக ஸ்டோரேஜ் விட்ருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே உங்களுக்கு வால் பெயிண்டிங் கொடுத்துருக்குறாங்க. உள்ள அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க மாஸ்டர் பெட்ரூமில் மட்டும். வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் இருக்குதுங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் கட்டடம் தாங்க. டிடிசிபி அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எல்லாமே இருக்குது. எண்பது பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் கிட்டே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் நான் நம்பரை மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.